ஹாய் மக்களே, உங்கள் Laundry Secret இருந்து உங்கள் உமர். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, Laundry பிஸ்னஸ்ல ஒரு அயனிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. என்ன IRON BOX வாங்கினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கன்ஃபியூஷனான விஷயமா இருக்கா? கவலைப்படாதீங்க, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோவில் எந்தெந்த ட்ரெஸ்ஸுக்கு என்னென்ன IRON BOX சூட்டபுளாக இருக்குங்கிறத நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன். அதே போல் நம்ம பிளாசம் Laundry யில் ப்ராக்டிக்கலான டொமஸ்டிக் பிஸ்னஸுக்கான Laundry பிஸ்னஸ் ட்ரைனிங் கொடுக்குறோம். இந்த ட்ரைனிங்கை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு Laundry பிஸ்னஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி ப்ராப்பராக ரன் பண்ணுறது, எப்படி மிஷினரிஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயிலாக உங்களுக்கு தெரியும். இந்த ட்ரைனிங் உங்களுக்கு நீடு இருந்துச்சு அப்படின்னா வீடியோவில் கொடுக்குற கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் Laundry பிஸ்னஸை சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுங்க. வாங்க இப்போ இந்த வீடியோவில் போய் பார்த்து நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கலாம். ஹாய் மக்களே, நீங்க ஒரு Laundry பிஸ்னஸ்ல Ironing Service start பண்ணணும்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு என்ன டவுட் இருக்கும்? பொதுவாகவே என்ன டவுட் இருக்கும் அப்படின்னா, என்ன அயனிங் மிஷின் வாங்குறதுடா அப்படிங்கிறது பொதுவாக எல்லாருக்கும் டவுட் இருக்கும். பொதுவாகவே நம்ம Ironing Service பண்றவங்க எல்லாமே ரெண்டு டைப் ஆஃப் மிஷினை தான் மேஜராக பண்றாங்க. இன்னொன்று இருக்கு, அது வந்து நீடு இருக்கவங்க பண்ணிக்கிறாங்க, அது ட்ரெடிஷ்னல் மெத்தட். ஃபர்ஸ்ட் டைப் என்னன்னா steam iron box வச்சு அயன் பண்றாங்க. ரெண்டாவது எலக்ட்ரிக்கல் IRON BOX வச்சு அயன் பண்றாங்க. மூணாவது கரி IRON BOX வச்சு அயன் பண்றாங்க. அதே போல் கேஸ்லையும் இருக்கு, கேஸ்ல வச்சும் அந்த எலக்ட்ரிக்கல் IRON BOX மாதிரி தான் அந்த கேஸ்ல ரன் ஆகும், கேஸ்ல வச்சு ரன் பண்றாங்க. பொதுவாகவே நீங்க ஒரு அயனிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றீங்க, எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை, நான் கற்றுக்கிட்டு தான் அயனிங் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா என்ன என்னோட சஜஷனாக இருக்கும் அப்படின்னா steam iron box வாங்குங்க. ஏன் steam iron box வாங்கணும் அப்படின்னா, ஸ்டீம் வந்து எப்படி அயன் ஆகும் அப்படின்னா, ஒரு ஸ்டீம் ஜென்ரேட்டர் வச்சு ஸ்டீமை ஜென்ரேட் பண்ணி அயன் பாக்ஸ்ல கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த அயன் பாக்ஸும் ஹீட்டையும் ஜென்ரேட் பண்ணும். அப்போ ஹீட் ப்ளஸ் ஸ்டீம் அயன் பண்றதுனால ட்ரெஸ்ஸோட அயனிங் குவாலிட்டி நல்லாவும் இருக்கும். ரெண்டாவது என்னன்னா ஈஸியாகவும் இருக்கும். இப்போ உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸே இல்லை, இதை நான் கற்றுக்கிட்டு தான் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாகவே கற்றுக்கிட்டு இதை பண்ணிக்க முடியும். பட் ஆனால் எலக்ட்ரிக்கல் IRON BOX நீங்கள் போனீங்க அப்படின்னா என்ன ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா, ஒன்ஸ் நீங்கள் சுவிட்சை ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஹீட் வந்து கண்டினியூஸாக நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நான் சொல்றது commercial electrical iron box, domestic வீட்டில் இருக்க டொமஸ்டிக் IRON BOX கிடையாது, கமர்ஷியல் IRON BOX. நான் கூட வீடியோவில் அந்த ஃபோட்டோவை காட்டுறேன். இந்த IRON box once சுவிட்ச் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டினியூஸாக ஹீட் வந்துகிட்டே இருக்கும், ஹீட் ஹெவியாக வந்துக்கிட்டே இருக்கும். ஹீட் ஹெவி ஆகுறனால நீங்கள் ப்ராப்பராக சுவிட்சை கட் ஆஃப் பண்ணலை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா ட்ரெஸ்ஸையே ஸ்பாயில் பண்ண வேண்டியதாக சூழ்நிலை ஆகி போயிடும்.
அதனால எலக்ட்ரிக்கல் அயன் பாக்ஸை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது, எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் எந்தெந்த ட்ரெஸ்ஸுக்கு நம்ம வந்து என்னென்னலாம் எந்தெந்த IRON BOX சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னா, நீங்கள் நார்மலாக கஞ்சி போடாத ட்ரெஸ்ஸு எல்லாமே கருத்துன ஷர்ட்டு, பேண்ட்டு, வெஸ்ட்டு, அதே போல் வந்து பட்டு புடவை, பட்டு சாரீ, சின்ன பிள்ளைங்க ஐட்டம், ஜீன்ஸ் பேண்ட் எல்லாத்துக்குமே சூட்டபுள் ஆகுறது என்ன அப்படின்னா steam iron box தான். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ உங்கள் ஏரியாவில் வந்து நார்மல் ட்ரெஸ் எல்லாம் வருது அப்படின்னா நீங்கள் ஸ்டீம் அயன் பாக்ஸில் போங்க. இல்லை எனக்கு வந்து கஞ்சி போட்ட ஐட்டம் தான் நிறையா வருது, நிறையா கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் பிராஸ் பிளேட்டட் பண்ண எலக்ட்ரிக் அயன் பாக்ஸ் தான் அதுக்கு பெஸ்ட்டு. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ப்ராப்பரான ஹீட்டில் நீங்கள் வந்து கஞ்சி போட்டு வந்து அயன் பண்ணால் மட்டும்தான் நல்ல சுருக்கமே இல்லாமல் பெர்ஃபெக்ஷனாக இருக்கும். அதனால் எலக்ட்ரிக் அயன் பாக்ஸில் போடுறது கஞ்சி போட்ட ஐட்டமாக வந்தால் நீங்கள் எலக்ட்ரிக் அயன் பாக்ஸை போடுறது ரொம்ப சிறந்த விஷயமாக இருக்கும். அதனால் என்னோட சஜஷன் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஒரு ஸ்டார்டிங்கில் நீங்கள் ஒரு புதுசாக ஆரம்பித்து கற்றுக்கிட்டு ஆரம்பிச்சிக்க போறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸ்டீம் அயன் பாக்ஸை வாங்கி கற்றுக்கிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டார்ச் போட்டதை அயன் பண்ணி எலக்ட்ரிக்கல் அயன் பாக்ஸில் நீங்கள் அயன் பண்ணுங்கள். எடுத்த உடனே எலக்ட்ரிக்கல் அயன் பாக்ஸில் வாங்கி நீங்கள் steam iron box electrical iron பாக்ஸை வாங்கி நீங்கள் அயனிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி ஹீட்டை மானிட்டர் பண்ணணும், இதை வந்து வீட்டை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் ஸ்டீம் அயன் பாக்ஸாக போயிட்டீங்க அப்படின்னா 40,000 90,000 வரைக்கும் ஆகும். அது மினிமம் 40,000 90,000. ஏன் ரேட் டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்னா நிறைய ப்ராடக்ட் மார்க்கெட்டில் இருக்குது. சைனா ப்ராடக்ட் இருக்குது, இந்தியாவிலே மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட் இருக்குது, அதே போல் வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா இம்போர்ட்டட் ப்ராடக்ட் இருக்குது. ஸோ இதனால ரேட் டிஃப்ரென்சியேஷன் வரும். உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கும், உங்களுக்கு மினிமம் அமௌண்ட் தான் 40,000 வாங்கிக்கலாம், மேக்ஸிமம் 9,000 வாங்கிக்கலாம். உங்களுக்கு என்ன பட்ஜெட் இருக்குது, அதில் என்ன வந்து உங்களுக்கு பிடிக்குதோ அதை பார்த்து மிஷினை செலக்ட். இதுவே எலக்ட்ரிக் அயன் பாக்ஸாக இருந்தால் என்ன அப்படின்னா மினிமம் 4,000 2,500 ரூபாலேருந்து ஒரு 6,000 ரூபா 7,000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் இது எலக்ட்ரிக் அயன் பாக்ஸ். ஏன்னா ஹீட்டை மானிட்டர் பண்ண முடியாது. இது ஸ்டீம் அயன் பாக்ஸை ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்கலாம். எல்லா விதமான ட்ரெஸ்ஸுக்கும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது, ஃபாஸ்ட்டாகவும் குவிக்காகவும் அயன் பண்ண முடியும். அதனால் நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்டீம் அயன் பாக்ஸில் போங்க. இல்லை நான் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கேன், எல்லாமே ஹேண்டில் பண்ணிக்கிறேன், எலக்ட்ரிக்கல் அயன் பாக்ஸ் நீங்கள் போய்க்கலாம். இந்த வீடியோ யார் யாரெல்லாம் Ironing Service start பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதே போல் நம்ம Laundry Secret யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய Laundry ரிலேட்டடான கண்டென்ட்ஸ் நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால நம்ம Laundry Secret சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.